தமிழகத்தில் கடந்த 3.5 ஆண்டு காலமாக எந்த விதமான முகாந்திரம் இல்லாமல், காரணம் இல்லாமல் வீட்டிலே படுத்துக் கொண்டிருந்தால், தூங்கிக் கொண்டிருந்தால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை குறிவைத்து வன்முறை கும்பல்கள் வந்து அந்த மாணவர்களை எளிதாக அவர்களை கொல்ல நினைக்கிறார்கள், காயப்படுத்துகிறார்கள். இது நாங்கள் தென் மாவட்டங்களில் மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகிறது. அதன் காரணமாக தென் தமிழகத்தில் மத்திய அரசினுடைய பாதுகாப்பு படை நிறுத்த வேண்டும். இந்த தேவேந்திரகுல வேளாளருக்கு எதிராகவும் அதேபோல வடக்கு மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய பறையரின மக்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகளை விசாரிப்புக்கு இந்த வழக்குகளை NIA என்று அழைக்கப்படக்கூடிய தேசிய புலனாய்வுத்துறை ஒப்படைத்துவிட வேண்டும். என்று சொன்னால் தமிழ்நாடு காவல்துறை ஒருதலை பட்சமாக ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே சாதகமாக நடந்து அந்த வழக்கில் முதல் தகவல் FIR அழைக்கப்படக்கூடிய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகின்ற பொழுது பல ஓட்டை உடசல்களை வைத்து விடுகிறார்கள். அந்த வழக்கு தப்பித்தவரி விசாரணைக்கு வந்தாலும் அங்கேயும் எந்த காவல்துறையும் முறையாக அந்த அரசு வழக்குரை சேர்ந்த அந்த கேசுகளை வாதாடாமல் பல வழக்குகள் கீழமை நீதிமன்றத்தில் விடுவிக்கப்படுகின்றன அல்லது ஹைகோர்ட்டிலே விடுதலையாகக்கூடிய வழக்கிலே வந்து சேர்ந்து கிரிமினல்களோடு சேர்ந்து காவல்துறையும் அரசும் செயல்படுகின்ற காரணத்தினாலே அங்கு வந்து ஒட்டுமொத்தமாக சட்ட ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது. ஒரு சமூகம் தன்னுடைய உரிமையை வாழ்ந்து வந்து இழந்து அச்சப்படுத்தி வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே இதற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில தமிழ்நாட்டினுடைய முதல் குடிமகன், ஆட்சி அதிகாரத்தினுடைய சட்ட ரீதியான பிரதிநிதி அதிகாரத்து மிக்கவர் என்ற அடிப்படையில் மேதகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு இந்த பிரச்சனைகளெல்லாம் எடுத்து அறிவுறுத்தல் வேண்டும் என்று அதை வலியுறுத்தியிருக்கிறேன்.